ஹாய் மேம் நான் நான் உங்களோட பெரிய ஃபேன் தான் உங்களுக்கு இமெயில் பண்ணேன் மற்றவர்களால் பார்க்க முடியாமல் போனது வர்ஷா இந்த அளவிற்கு போவாள் என்று கல்கி கனவிலும் நினைத்திருக்கவில்லை வர்ஷா கம்பெனிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வாள் என்று கல்கி நினைத்திருந்தாள் ஆனால் இப்போதுதான் தெரிகிறது வர்ஷா தான் நினைத்ததை சாதித்துக் கொள்ள என்ன வேண்டுமானாலும் செய்வாள் என்று இதற்கு முன்பு கூட வர்ஷா சிறு பெண் ஏதோ தெரியாமல் செய்கிறாள் என்று நினைத்திருந்தாள் இப்போதுதான் வர்ஷாவின் இயல்பே அப்படித்தான் என்று கல்கி தெரிந்து கொண்டாள் நீங்கதான் மிஸ் கல்கியா என்று டாக்டர் மயூரியாக இருந்த கல்கி மீண்டும் வர்ஷா எவ்வளவு தூரம் போகிறாள் என்பதை அறிவதற்காக கேட்டாள் கல்கியின் குரல் வேறு கொஞ்சம் கரகரவென்று வந்தது மாஸ்க் போட்டிருப்பதாலும் ஏற்கனவே சளி பிடித்திருப்பதாலும் தான் இவ்வாறு மாறி இருந்தது கல்கி அப்படி கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் வர்ஷாவையே பார்த்தனர் வர்ஷாவின் ப்ரொஃபசர் உட்பட அனைவரும் கல்கியையும் வர்ஷாவையும் தான் பார்த்திருந்தனர் புன்னகைத்துக் கொண்டிருந்த வர்ஷாவின் இதழ்கள் அப்படியே உறைந்து போனது டாக்டர் மயூரி ஆபரேஷன் தொடங்கும் நேரத்தில் இவ்வாறு கேட்பார் என்று கொஞ்சம் கூட நினைக்கவில்லை அவளது முகத்தையும் கல்கியின் முகத்தையும் மாறி மாறி பார்த்துக்கொண்டிருந்த கொண்டிருந்த அவளது பேராசிரியர் என்ன இது வருஷா அப்ப நீ இமெயில் பண்ணலையா சாரி ப்ரொஃபசர் மயூரி சாரி டாக்டர் மயூரி நான் அனுப்பின ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல அதான் நான் என்னோட நேம் யூஸ் பண்ணாம என்னோட சிஸ்டர் நேமை யூஸ் பண்ணி மெயில் பண்ணேன் என்று அப்போதும் நல்ல பிள்ளை போல் நடித்தாள் வர்ஷா அதை அந்த பேராசிரியரும் நம்பிவிட்டார் கல்கிக்கோ இன்னும் கொஞ்சம் கடுப்பானது அவளுக்கு அது பொய் என்று தெரிந்தாலும் அமைதியாய் இருக்க வேண்டிய நிலை ஆனாலும் கல்கியால் அப்படியே விட்டுவிட முடியவில்லை அதனால் உங்களுக்கு எப்படி என்னோட இமெயில் அட்ரஸ் கிடைச்சது என்று ஆர்வமாக வினவினாள் கல்கிக்கு இந்த தருணம் மிகவும் பிடித்திருந்தது ஒரு நல்ல விளையாட்டாக இருக்கிறதே என்று மேலும் மேலும் கேள்விகள் கேட்டாள் கல்கிக்கு வர்ஷா திரு திருவென விழிப்பதை பார்ப்பதில் அப்படி ஒரு சந்தோஷம் என்ன இவ்ளோ கேள்வி என்று நினைத்துக் கொண்டாள் இருந்தாலும் அது என்னோட ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டேன் என்று அப்போதும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்பது போல்தான் பேசினாள் வர்ஷா பதட்டத்தில் சிவந்திருந்த வர்ஷாவின் முகத்தை பார்க்கையில் மனதிற்குள் அப்படி ஒரு சிரிப்பு கல்கிக்கு எத்தனை முறை வர்ஷா கல்கியை அளவிட்டிருப்பாள் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இப்போது பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறாள் அப்போதும் திருப்தி அடையாத கல்கி என்னோட இமெயில் அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்டு வைக்க அங்கிருப்பவர்கள் அனைவருக்கும் அங்கு என்ன நடக்கிறது என ஒரு நொடி குழம்பி போனார்கள் பாலா எரிப்பது போல பார்த்து கொண்டிருந்தார் மயூரியின் நேரத்தை நினைத்தார் கல்கி கேட்ட கேள்வியால் வர்ஷாவிற்கு இதயமே ஒரு முறை நின்று விட்டது பதட்டத்தில் சிவந்திருந்த வர்ஷாவின் முகம் இப்போது பயத்தில் வெளிரி போனது அவளது வெளிரி போன முகத்தை பார்த்த அவளது பேராசிரியர் உண்மையை சொல்லுமாவே நீ பண்ணியா

என்று அவளை அங்கிருந்து டாக்டர் பாலா வெளியேற்றினார் ஆபரேஷன் நடக்கும் அறையில் கல்கியின் அத்தையான லக்ஷ்மி பெட்டில் படுத்திருந்தார் ஆனா மென்டலா பிரிப்பேர் பண்ணிக்கோங்க என்னன்னு சீக்கிரமா சொல்லுங்க டாக்டர் என்று கூறினான் அதை கேட்ட மருத்துவர் தொண்டையை செருமிக் கொண்டு பேச ஆரம்பித்தார் எனக்கு தெரிஞ்சு அபி பையன் இல்ல அவன் ஒரு பொண்ணுதான் என்று கூறினார் அதை கேட்ட விஜய் அதிர்ச்சி அடைந்தான் ஆனால் கடுப்பாக டாக்டரை முறைத்தான் அவனுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே மனம் வரவில்லை என்ன சொல்றீங்க திருப்பி சொல்லுங்க உங்களுக்கு சரியாதான் விழுந்திருக்கும் மிஸ்டர் விஜய் அபி பையனே இல்ல அது ஒரு பொண்ணு என்று கொஞ்சம் சத்தமாக கூறினார் அந்த மருத்துவரின் குரல் பள்ளத்தாக்கில் இருந்து கேட்பது போல் இருந்தது விஜய்க்கு இருந்தும் அவர் கூற வருவது அவனுக்கு புரிந்துவிட்டது விஜய் தனது கைமுட்டியை மேசையில் வேகமாக குத்தினான் வணிக உலகில் அனைத்து மோசமான ஏமாற்றங்களையும் தந்திரங்களையும் திறமையாகவும் எளிதாகவும் எப்போதும் எதிர்கொண்ட அவன் உண்மையில் கொஞ்சம் உதவியற்றவனாக உணர்ந்தான் இதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும் என்பது அவனுக்கே தெரியவில்லை விஜய் மேசையில் குத்திய சப்தம் அந்த மருத்துவரை திடுக்கிட வைத்தது அவர் எதேச்சியாக திரும்பி பார்த்தபோதுதான் கௌரவ் வாசலில் சைகை செய்வதை பார்த்தார் அதை பார்த்த டாக்டர் கௌரவ் சொல்ல வருவதை புரிந்து கொண்டு மெதுவாக வெளியே வந்துவிட்டார் அந்த மருத்துவர் வெளியே வந்தது கூட தெரியாமல் நின்றிருந்தான் விஜய் அவனுக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவே இல்லை மௌனமாக அமர்ந்திருந்தவனுக்கு நேரம் போனதே தெரியவில்லை அரை மணி நேரம் எப்படி போனதென்றே விஜய்க்கு தெரியவில்லை அப்படி அந்த அரை மணி நேரத்தில் தான் என்ன சிந்தித்தோம் என்பதும் விஜய்க்கு தெரியவில்லை அரை மணி நேரம் கடந்து விட்டதை உணர்ந்த விஜயின் டாக்டர் மயூரி அந்த ஆபரேஷனை செய்ய ஏழு மணி நேரம் ஆகும் என்று விஜய் தெரிந்து வைத்திருந்தான் இப்போது அங்கு போனால் சரியாக இருக்கும் என்று நினைத்தான் விஜய் அதனால் விரைப்பாகவே எழுந்து நின்று போலாம் என்று கூற கௌரவ் விஜய்க்கு முன்னால் நடந்தான் விஜய் வீட்டை விட்டு வெளியேறும் முன் ரக்ஷிதாவின் அறைக்குள் நுழைந்தான் அங்கு அவள் ஒரு பார்பி பொம்மைக்கு தலை சீவி விட்டு உடைமாற்றி விட்டு அழகாக அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள் அது ஒருவித வெறுப்பை கொடுத்தது அதை பார்த்த விஜய் கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்த முயன்று அதில் வெற்றியும் அடைந்தான் ஒரு பெருமூச்சை வெளியிட்ட விஜய் அப்பா வெளிய போற அப்பி அப்பா திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நாம ஒன்னா சேர்ந்து விளையாடுவோம் என்று கூற அபினவின் இடத்திலிருந்த இருந்த ரக்ஷி குட்டி கண்டு கொள்ளவே இல்லையே அவள் கண்டுகொள்ளாததை கவனித்த விஜய் அப்பா ஈவினிங் வரும்போது உனக்கு பார்பி டால் வாங்கிட்டு வருவ என்று அவளது வழிக்கே வந்தான் அவன் கூறியதை கேட்ட ரக்ஷிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை கண்களில் மகிழ்ச்சியுடன் திரும்பி பார்த்தவளுக்கு அப்போதுதான் புரிந்தது தனக்கு தாய்தான் வேண்டும் என்று அதனால் வலுக்கட்டாயமாக தனது முகத்தை திருப்பிக் கொண்டு அபிக்கு பார்பி வேணா மம்மி தான் வேணும் என்று உதட்டை பிதுக்கி கூறினாள் அவள் அபியின் இடத்திற்கு வந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது இந்த இரண்டு நாளில் அவள் கல்கியை அதிகம் தேடினாள் என்னதான் ரக்ஷி குட்டிக்கு அவளது தந்தையை பிடித்திருந்தாலும் அவளால் தாயை விட்டு இருக்க முடியவில்லை அதுவும் கல்கி செய்யும் சீஸ் சாண்ட்விச்சுக்கு ரக்ஷிதா அடிமை மேலும் ரக்ஷிதாவால் அவளது தாயிடம் பேசாமல் மட்டும் இருக்க முடியவில்லை சில நேரம் கல்கியும் குழந்தை போல் பாப்பு என்று ரக்ஷிதா கூடவே சேர்ந்து பேசுவாள் இருவரும் சேர்ந்து பொம்மை படங்கள் பார்ப்பது பொம்மையை வைத்து விளையாடுவது என்று பல விஷயங்கள் செய்வார்கள் அதெல்லாம் ரக்ஷிதாவிற்கு கல்கியிடம் பிடித்த விஷயங்கள் அதுதானே குழந்தைகளுக்கு முகத்தை வைத்திருந்தான் ரக்ஷி குட்டி அம்மா வேண்டும் என்று கேட்டது விஜய்க்கு கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தியது உண்மையில் அவனின் கோபத்திற்கு அப்போது அளவே இல்லை கோபமாக நின்றவன் மீண்டும் தன்னைத்தானே அமைதிப்படுத்திக் கொண்டான் இனியும் அபினவிடம் பேசினால் தேவையில்லாமல் தானும் கோபப்படுவோம் என்பதை உணர்ந்த விஜய் என்று கூறிவிட்டு வெளியேறினான் அவன் கோபமாக செல்வதை விஜயின் இதயத்தில் யாரோ பல அம்புகளை ஒரே நேரத்தில் தாக்கியது போல் உணர்ந்தான் ஆனாலும் அதை அப்போதைக்கு கைவிட்டு அந்த பெரிய ஹோட்டலை விட்டு வெளியே வந்தான் அவனுக்கு அருகில் சில பாடி கார்ட்ஸும் அவனின் அசிஸ்டன்டான கௌரவும் நின்றிருந்தனர் அவன் அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வந்த அடுத்த சில நிமிடங்களில் அவனுக்கு முன் கார் வந்து நின்றது என்னதான் கோபத்தில் இருந்தாலும் அவனது முகம் அவ்வளவு தெளிவாக இருந்தது அவனது ஏமாற்றத்தை முகத்தில் காட்டாமல் ஒரு ரோபோ ஏறி அமர்ந்தான் விஜய் சிறிது நேரத்தில் அவர்கள் மருத்துவமனையை அடைந்தனர் டாக்டர் மயூரியை பிடிக்க வேண்டி விஜய் அந்த ஆபரேஷன் நடக்கும் அறைக்கே செல்ல நினைத்தான் விஜய் ஆபரேஷன் செய்யும் போது அணியும் பச்சை நிற உடையை அணிந்து கொண்டிருக்கும் போது கௌரவ் இது சைக்கலாஜிக்கல் இஷ்யூன்னு நினைக்கிற கல்கி தான் அபி கிட்ட இப்படி எல்லாம் பேச சொல்லி சொல்லி இருக்கலாம் அதனாலதான் அபி இப்படி எல்லாம் பேசறான்னு நினைக்கிறேன் ஏன்னா பொதுவா அபி இப்படி எல்லாம் பேச மாட்டானே என்று அவனை சமாதானப்படுத்த கூறினான் ஆனால் முன்பு போல் அதை கேட்காமல் இல்லை விஜய் கௌரவ் கூறியதை கேட்ட விஜய் கண்களை தாழ்த்தி கொண்டான் கல்கியின் நினைவு விஜயை இன்னும் எரிச்சல் அடைய வைத்தது உடையை வேகமாக மாற்றிவிட்டு வெளியேறினான் விஜய் நேராக அறுவை சிகிச்சை நடக்கும் இடத்திற்கு சென்றான் அங்கு அவன் சென்ற போது அறுவை சிகிச்சை இன்னும் நடந்து முடிந்திருக்கவில்லை வெளியே ஒரு நர்ஸ் தேங்க்ஸ் என்ற ஒற்றை பதிலை கூறிவிட்டு அந்த அறுவை சிகிச்சை நடக்கும் அறைக்குள் நுழைந்தான் அங்கு கல்கியின் அத்தைக்கு அறுவை சிகிச்சை இன்னும் நடந்து கொண்டுதான் இருந்தது அவருக்கு மேல் பல விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருந்தது அவை அனைத்தின் வெளிச்சமும் அந்த அறுவை சிகிச்சை நடைபெறும் டேபிளின் மேல்தான் விழுந்தது உள்ளே நுழைந்த விஜயின் கண்களோ அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருந்த டாக்டர் மயூரியையே ஊடுருவி நோக்கியது கல்கியோ இவன் வந்ததை கவனிக்காமல் ஆபரேஷன் செய்வதிலேயே மும்முரமாக இருந்தாள் அவளைப் பார்த்த விஜயின் மூளையில் ஒரு மின்னல் வெட்டிச் சென்றது போட்டோவில் பார்த்த சர்ஜரி கவுன் அணிந்திருந்த மயூரி சற்று குண்டாக இருந்ததை நினைத்துப் பார்த்தான் இப்போது டாக்டர் மயூரி ஒல்லியாகி இருப்பது தெளிவாக தெரிந்தது அவனுக்கு இருந்தும் எதுவும் பேசாமல் கூட்டத்தில் சென்று நின்று கொண்டான் யாரும் ஆபரேஷன் நடக்கும் போது இடையில் உள்ளே வரக்கூடாது அதற்கு அனுமதியும் இல்லை ஆனால் இந்த ஹாஸ்பிடலும் ஈஸ்வரன் குரூப் ஆஃப் கம்பெனிகளின் ஒரு அங்கம் இதற்கும் வாரிசு விஜயே அதனால் விஜய் எளிதாக உள்ளே வர முடிந்தது ஆனாலும் யாரையும் தொந்தரவு செய்துவிடக்கூடாது என்று மிகவும் ஒழுங்குடன் அமைதியாக மயூரியை பார்த்தபடி நின்றான் அந்த அறையே அவ்வளவு அமைதியாக இருந்தது ஒரே ஒருவரின் குரல் மட்டும் சத்தமாகவும் இல்லாமல் மெதுவாகவும் இல்லாமல் ஒலித்துக் கொண்டிருந்தது என்ன என்ன பிரஷர் ரொம்ப சின்ன தப்பு கூட என்று சொல்லிக் கொண்டே அவளது வேலையை செவ்வனே செய்து கொண்டிருந்தாள் மயூரியாகிய கல்கி கிட்டத்தட்ட ஆறரை மணி நேரமாக ஆபரேஷன் நடந்து கொண்டிருந்தது கல்கியின் அருகில் அவளது அசிஸ்டன்ட் சாதனா கல்கியின் முகத்தில் வழியும் வியர்வை துளிகளை துடைத்துக் கொண்டே இருந்தாள் ஆபரேஷன் ஆரம்பித்து ஆறரை மணி நேரம் கடந்திருந்தாலும் கல்கியின் கைகள் நடுங்காமல் உறுதியுடன் தான் இருந்தது கல்கி அதாவது மயூரியின் கண்கள் ஆபரேஷனில் மட்டும்தான் கவனத்துடன் இருந்தது அவளது முகத்தை யாராலும் பார்க்க முடியவில்லை என்றாலும் அவளது கண்கள் அவ்வளவு அழகாக இருந்தது விஜயோ தான் தான் விரைவாக வந்துவிட்டோமோ என்று நினைத்தான் கடந்த இருபது நிமிடங்களாக அங்குதான் நின்று கொண்டிருக்கிறான் விஜய் விஜய்க்கு மயூரி செய்யும் அந்த சர்ஜரியை பார்த்து கொண்டே நிற்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சலிப்பை கொடுத்தது ஆனால் டாக்டர் மயூரியை பார்க்க வேண்டி அங்கே ஏன் நின்றான் இந்த ஊண்ட க்ளோஸ் பண்ணிடுங்க ஓகே இதுவரை அனைத்தும் சரியாகத்தான் நடந்து கொண்டிருந்தது அப்போது திடீரென யாரோ அந்த அசிஸ்டன்ட் வைத்திருந்த ட்ரேவை தட்டிவிட அதுவோ பெருத்த ஒலியுடன் கீழே விழுந்தது மயான அமைதியில் இருந்த அந்த இடம் ஒரு நொடி மட்டும் அமைதியை தொலைத்து விட்டிருந்தது ஆபரேஷன் செய்யும் இடத்தில் மட்டும்தான் விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருந்தன அதை சுற்றி எல்லாம் இருள் சூழ்ந்து காணப்பட்டிருந்தது கல்கி அவளின் அசிஸ்டன்ட் கூடவே நகர்ந்து நகர்ந்து வெளியேற முயன்று கொண்டிருந்தாள் அங்கு விஜய் நிற்பதும் அவன் இவளை தேடித்தான் வந்திருக்கிறான் என்பதும் அவளுக்கு தெரியுமா என்பது அவளுக்கு மட்டும் தான் வெளிச்சம் மயூரியை பொறுத்தவரையில் அவளுடைய உண்மையான அடையாளம் யாருக்கும் தெரியக்கூடாது அவ்வளவே இப்படியா கேர்லஸ் ஆர்ப்பீங்க ஸ்ட்ரெச்சிங் மட்டும் தான் இருக்கு நல்ல வேலை இதை கிளீன் பண்ணுங்க என்று கூறிவிட்டு அவள் நடக்க அங்கிருந்த அனைவரும் நகர்ந்தனர் அதை பார்த்த விஜய் வேகமாக அவ்விடத்திற்கு சென்றான் அனைவரும் ஒரே நிறத்தில் உடை அணிந்திருப்பது வேறு அவனுக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்தது அனைவரும் சுத்தம் செய்யும் இடத்திற்கு வந்ததும் அவரவர் கையுறைகளை எல்லாம் கழட்டி சுத்தம் செய்ய ஆரம்பித்தனர் அதில் ஒரே ஒருவளுக்கு மட்டும்தான் கருமை நிற முடி இருந்தது மற்ற அனைவரின் முடியும் கலர் கலராக இருக்க அந்த ஒரு கருமையான முடி கொண்ட நபர் டாக்டர் மயூரியாக இருந்தாள் அதனால் அந்த பெண்ணிடம் சென்று

என்று கௌரவ் உடனே போனை வைத்துவிட்டு வேலையில் இறங்கினான் அதே நேரம் அறுவை சிகிச்சை அறையில்தான் கல்கி இருந்தாள் ஆபரேஷன் தேட்டரில் இருந்த விஜய் மயூரியை தேடி வெளியே செல்வதை கல்கி பார்த்துவிட்டாள் ஆபரேஷன் டேபிளின் முன் நின்றபடி ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விட்டாள் கல்கி மயூரி நல்ல வேலை தப்பித்து விட்டோம் என்று நிம்மதி அடைந்த கல்கி மயூரி அது எப்படி எங்கு சென்றாலும் விஜயிடமே மாட்டிக்கொள்கிறோம் என்று அவளுக்கு தெரியவே இல்லை முதலில் ஹோட்டல் அந்த ஹோட்டலும் விஜய் இந்த மருத்துவமனையும் விஜயுடையதுதான் அவனுக்கு அதிகமாக சொத்து இருக்கிறதா அல்லது தான் அவனிடமே சென்று மாட்டிக்கொள்கிறோமா என்பது கல்கிக்கு புரியவில்லை ஆபரேஷன் செய்ய டாக்டர் மயூரியாக வருவதற்கு முன்பே இவள் வரும் செய்தி நிச்சயம் வெளியாகும் என்றும் அது நிச்சயம் தன்னை தேடும் விஜயின் கவனத்தை ஈர்க்கும் என்பதை கல்கி தெளிவாக முன்பே அறிந்திருந்தாள் விஜய் முன்னர் பேசியது டாக்டர் மயூரியிடம்தான் யாரிடமும் சிக்கிவிடக் கூடாது என்று தெளிவாக முன்பே பிளான் செய்திருந்தாள் கல்கி தலைமை அறுவை சிகிச்சை நிபுணர் தையல் போன்ற சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே அதை வைத்தே தப்பித்து விடலாம் என்று திட்டம் தீட்டியே ஸ்டிச்சிங் செய்ய வேண்டிய நேரத்தில் அசிஸ்டன்ட் வைத்திருந்த ட்ரேவை தட்டிவிட்டு அனைவரையும் திசை திருப்பினாள் கல்கி மயூரி இருப்பினும் கல்கி தனது அத்தைக்கு அறுவை சிகிச்சை செய்யும் போது பரிபூரணமாக செய்தாள் நர்ஸ்கள் செய்யும் சிறு விஷயங்களை கூட அவளை பார்த்தும் கொண்டாள் மற்ற அனைவரும் மயூரி ஏற்கனவே தனது உதவியாளருடன் கிளம்பி விட்டாள் என்றுதான் நினைத்தார்கள் அவள் அங்கேயே இருப்பாள் என்று கனவா கண்டார்கள் அதை நம்பித்தானே விஜயும் அங்கிருந்தே சென்றான் அதை பயன்படுத்தி வேகமாக மயூரி தன் அத்தைக்கு தன் கையாலேயே ஸ்டிச்சிங்கையும் செய்து முடித்தாள் அதை முடித்து இறுதியாக தனது அத்தைக்கு பல்ஸ் பிளட் பிரஷர் என்ற அனைத்தையும் ஒரு முறை மீண்டும் சரிபார்த்த பிறகு ஆபரேஷன் சக்சஸ் என்று அறிவித்தாள் அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய பராமரிப்பு கடமையை அங்கிருந்த ஒரு நர்ஸுக்கு வழங்கிவிட்டு கல்கி மயூரியும் மீதமுள்ள இரண்டு உதவியாளர்களும் தங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளும் ஸ்டெரைல் பகுதியை நோக்கி நடந்தனர் கல்கி தூக்கத்தில் விட்டாள் இத்தனை மணி ஆபரேஷன் அவளுக்கு தொய்வை கொடுத்திருந்தது ஏழு மணி நேரம் நின்று கொண்டே ஒன்றை செய்ய வேண்டும் அதிலும் கரணம் தப்பினால் மரணம் நிச்சயம் என்ற நிலையில் அது கல்கியை மிகவும் சோர்வாக்கிவிட்டது அது போக கல்கிக்கு முன்னர் உடல் எடை பிரச்சனை இருந்ததால் உடல் எடையை குறைத்த பின்னர் அவளது கோர் சற்று பலவீனம் அடைந்திருந்தது அதனால் தூக்கம் கல்கிக்கு மிகவும் அவசியம் கல்கி வீடு திரும்பியவுடன் பதினான்கு முதல் பதினைந்து மணி நேரம் வரை தூங்க வேண்டியிருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருந்தவளுக்குள் ஒரு எச்சரிக்கை திடீரென்று எழுந்தது இங்கு ஏதோ தவறாக நடக்கப் போகிறது என்று அவளது உள்ளுணர்வு கூறியது அடுத்த கணம் அவள் நிமிர்ந்து பார்க்க அறுவை சிகிச்சை வாசலில் கருப்பு நிறத்தில் பாடி கார்டுகள் வரிசையாக நின்று அனைவரின் அடையாளங்களையும் ஒவ்வொன்றாக சரிபார்த்து கொண்டிருப்பது கல்கியின் கண்ணில் விழுந்தது அதை பார்த்தவளுக்கு இது விஜயின் வேலைதான் என்று தெரிந்துவிட்டது என்ன பண்றீங்க எல்லாரும் நாங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல ஆபரேஷன் பண்ணதான் வந்தோம் ஆனா நீங்க எங்களை ஏதோ கொல குற்றவாளி மாதிரி செக் பண்றீங்க இதெல்லாம் நாங்க உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமுமே இல்லையே என்று கோபமாகவும் அதே சமயம் தெளிவாகவும் நிதானமாகவும் கூறினாள் விஜயின் இதழ்கள் ஏளனமாக விரிந்தது ஒருவித டென்ஷனுடன் நின்று கொண்டிருந்தான் அவனது உயரமான உருவம் வலுவான அடக்குமுறை உணர்வை வெளிப்படுத்தியது சாரி மிஸ் நீங்க என்னதான் ஆபரேஷன் பண்ணாலும் நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யல சப்போஸ் பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கு நாங்க எதுவும் பண்ண முடியாது அதனால நீங்க உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் மட்டும் கொடுத்தா போதும் என்று உணர்ச்சியற்ற குரலில் கூறினான் கல்கி தனது கண்களை லேசாக மூடி உள்ளுக்குள் பெருமூச்சு விட்டாள் இந்த முறை விஜயிடமிருந்து தப்ப முடியுமா என்று ஒருவித பயத்துடன் நின்றிருந்தாள் அங்கிருந்து அவர்கள் அனைவரையும் எதிர்த்து தப்பி ஓடிவிடலாமா என்று ஒரு நொடி நினைத்தாள் கல்கி இருப்பினும் பலவீனமான கால்களும் சோர்வான விரல்களும் கல்கியிடம் அதை செய்வதற்கான போதுமான வலிமை தற்போது இல்லை என்பதை உணர்த்தின விஜய் இருந்து எப்படி தப்பிப்பது என்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த கல்கி விஜய் தன்னை உற்று பார்த்து கொண்டிருப்பதை கவனிக்கவில்லை விஜயின் பாடி கார்ட்ஸ் செக் செய்யும் பெண்கள் வரிசையில் கல்கி கடைசியாக நின்றிருந்தாள் ஆபரேஷன் கவுன் அணிந்து கடைசியாக நின்று கொண்டிருந்த பெண் மயூரியின் அதே எடை மற்றும் உயரத்தில் இருப்பதாக விஜய்க்கு தோன்றியது கல்கியின் முன் இருந்த அனைவரும் கௌரவின் விசாரணைக்கு ஒத்துழைத்தார்கள் ஆனால் கல்கி மட்டும் பின்னால் நின்று கொண்டு இங்கிருந்து தப்பிக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள் கல்கியின் முக என்றாலும் கடைசியில் நிற்கும் பெண்ணான அவளிடம் ஏதோ தவறு இருக்கிறது என்பதை கண்டு கொண்டவனாக கல்கியை நோக்கி நடந்தான் விஜய் விஜய் கல்கியை நோக்கி வருவதையே கல்கி அப்போதுதான் கவனித்தாள் ஆஹா இவனுக்கு நம்ம மேல டவுட் வந்துருச்சு போலயே அடுத்து என்னென்ன பண்ணப் போறானோ என்று மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள் இப்போது உடனடியாக ஒரு பொய்யை வேறு அவள் யோசித்தாக வேண்டும் விஜய் கல்கியை நெருங்குவதற்குள் அவனிடம் என்ன சொல்ல வேண்டும் என்பதை அவள் யோசித்து வைத்துக் கொண்டாள் கல்கி எதிர்பார்த்தது போலவே விஜய் அவளுக்கு அருகில் வந்து நின்றான் அவனது மெல்லிய உதடுகள் லேசாக விரிந்தது குட் ஜாப் டாக்டர் மயூரி என்ன நீங்க நல்லா ஏமாத்திட்டீங்க நீங்க ஏன் உங்க முகமுடிய கழட்ட கூடாது இது முகமுடி இல்ல மிஸ்டர் இது மாஸ்க் என்று முணுமுணுத்தாள் கல்கி அனைவரின் கவனமும் விஜய் மற்றும் மயூரியின் மீது வந்தது அனைவருக்குமே மயூரியின் முகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தான் செய்தது இப்படிப்பட்ட தலை சிறந்த மருத்துவரை பார்க்க வேண்டி அனைவருமே நிற்பது அவ்வளவு பெரிய ஆச்சரியம் அல்ல பலரின் உயிரை காப்பாற்றியிருக்கும் மயூரியின் முகத்தை பார்க்க யார்தான் நினைக்க மாட்டார்கள் சரி டாக்டர் மயூரி நீங்க ஏன் உங்க கூடாது என்று அந்த மாஸ்கில் அழுத்தம் கூட்டி கூறினான் விஜய் கல்கி முன் நிற்கும் போது விஜய் உயரமாக இருந்தான் அதுபோக விஜய் என்னதான் இலகுவாக பேசியது போல் தெரிந்தாலும் அவனது குரலில் ஒரு கடுமையும் கட்டளையிடும் தெரிந்தது கல்கி திடீரென்று ஒரு மெல்லிய சிரிப்பு சிரித்தாள் பின்னர் அவள் கையை உயர்த்தி மாஸ்கையும் கண்ணாடியையும் கழற்றினாள் கண்ணாடிகள் அவளது அறுவை சிகிச்சையில் தொப்பியில் இணைந்தபடி களன்றன அதனால் கல்கியின் அழகான கருமையான கூந்தல் அவளது தோளில் புரண்டன டாக்டர் மயூரியின் முகத்தை காண விரும்பியவனுக்கு மாஸ்கால் இதுவரை மறைக்கப்பட்டிருந்த அந்த மற்றும் நேர்த்தியான முகம் விஜய்க்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது விஜயின் கண்கள் அகல விரிந்தன கல்கி எப்படி இங்கே என்று விஜய் அதிர்ச்சியும் ஏமாற்றமும் அடைந்தான் கல்கி எப்பொழுதும் போல் தன் கண்களை தாழ்த்திக் கொண்டு மிஸ்டர் என்ன மன்னிச்சிருங்க என்று தாழ்ந்த மற்றும் சோம்பலான குரலில் சொன்னாள் விஜயின் இதயம் தாறுமாறாக துடித்தது பின்னர் அவள் தொடர்ந்து சொல்வதை கேட்டான் அவன் என்னோட அத்தைய பார்க்க ஆபரேஷன் நடக்கிற ரூமுக்கு வந்தது உண்மையாவே தப்புதான் இதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் என்ன தண்டனை கொடுத்தாலோ எனக்கு ஓகே என்று மெல்லிய குரலில் கூறினாள் கல்கி அவள் கூறிய பிறகும் விஜயிடமிருந்து பதில் ஏதும் வரவில்லை பதில் வரும் என்று எதிர்பார்த்து நின்றவளுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மெஞ்சியது ஓரிரு நொடிகள் கழித்து கல்கி நிமிர்ந்து பார்த்துவிட்டு தொடர்ந்தாள் இருந்தாலும் பேஷண்டோட ஃபேமிலி மெம்பரா நான் ஏன் அப்படி செஞ்சேன்னு ஹாஸ்பிட்டல் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்போ கல்கி அவளோட அத்தைய அவாய்ட் பண்ணல நான் கூட இவ ரொம்ப கெட்டவன்னு நினைச்சேன் பரவாயில்ல அவளை தூக்கி வளர்த்தவங்க மேல கொஞ்சமாச்சும் பாசம் இருக்கு என்று நினைத்துக் கொண்டான் கல்கி தனக்கு முன்னால் இருந்த விஜயை கவனித்தாள் விஜயின் கண்களில் புரிந்து கொள்ள முடியாத ஏதோ ஒரு உணர்வு தென்பட்டது அது எவ்வகை உணர்வு என்று கல்கிக்கு புரியவில்லை அது போக அவனுடைய கண்கள் ஆழமாகவும் கூர்மையாகவும் இருந்தன கல்கி விஜயின் கண்களையே ஓரிரு நொடிகள் பார்த்தவாறு நின்றாள் மிஸ் கல்கி நான் சொல்றது நீங்க கேட்டா இந்த ஹாஸ்பிடலோட ஒன் ஆஃப் த மெம்பரா நீங்க அத்துமீறி ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள நுழைஞ்ச தவறுல இருந்து உங்களை நான் காப்பாத்துறேன் என்று நிமிர்வான குரலில் கூறினான் அதை கேட்ட கல்கிக்கு தான் மயூரி இல்லை என்று விஜய் நம்பிவிட்டான் என்பது உறுதியானது முதல் கண்டத்தில் இருந்து தப்பித்தோம் என்று நினைத்தாள் கல்கி இருந்தும் விஜய் மேலும் என்ன சொல்ல போகிறான் என்று சற்று ஆவலுடன் என்ன செய்யணும் சொல்லுங்க என் கூட ஹோட்டலுக்கு வந்து ஒரு டூ அவர் என்னோட பையனோட விளையாடணும் என்று கட்டளையாக கூறினான் விஜய் கல்கியை பற்றி தவறாக கூறியதிலிருந்தே அபியின் இடத்திலிருந்த ரக்ஷி குட்டி சரியாக பேசுவதில்லை அன்று இரவிலிருந்தே அவனிடம் கோபமாகவும் இருந்தாள் அதை ஒவ்வொரு செயலிலும் ரக்ஷி குட்டி வெளிப்படையாக காட்டவும் செய்தாள் ஆனால் அது அபி என்று நினைத்துக் கொண்டிருக்கும் விஜயோ கல்கியிடம் அபி பேசாததால்தான் வினோதமாக ஒரு பெண் குழந்தை போல் அபியின் செய்கைகள் இருக்கிறது என்று நினைத்தான் கல்கியை மீண்டும் அழைத்து வந்து அபியுடன் விளையாட வைத்தால் அவனது மகன் அபினவ் நிச்சயமாக தன்னை ஒரு பெண்ணாக நினைத்துக் கொள்ள மாட்டான் என்று நம்பினான் விஜய் மேலும் அத்தைக்காக ஆபரேஷன் தியேட்டருக்குள்ளேயே கல்கி இருந்ததால் கல்கி அவ்வளவு சுயநலவாதி மற்றும் உணர்ச்சியற்றவள் அல்ல என்பதை இப்போது விஜய் அறிந்தான் கல்கி திகைத்து போனாள் இதுவரை என் குழந்தையிடம் நெருங்காதே என்று கோபமாக கூறிக்கொண்டிருந்தவன் இப்போது வலிய வந்து என்னுடன் வந்து என் குழந்தையுடன் விளையாடு என்கிறானே இவனுக்கு அப்படி என்னதான் ஆனது என்று நினைத்துக் கொண்டே விஜயை நம்ப முடியாமல் பார்த்தாள் கல்கி விஜயின் மனதில் கல்கியை பற்றிய தவறான எண்ணம் மாறுமா கல்கியும் விஜயும் குழந்தைகளால் இணைவார்களா தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள் மெற்குறி பூக்கள் உங்கள் பொங்கல்